Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes.
Hi friends, இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் எப்படி மீன் குழம்பு நான் செய்வேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் புளி வந்து அப்படியே கரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ இந்த புளி கூட நான் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து தனி மிளகாய்த்தூள், ஒன்லி மிளகாய் மட்டும் போட்டு அரைச்சது. ஸோ தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த குழம்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். அப்புறமா தான் தாளிச்சு தாளிக்கணும். இப்போ நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம தேங்காய் வந்து அரைச்சி ஆட் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு வந்து என்னென்னலாம் வந்து சேர்த்து மிக்சியில் அரைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். மீன் குழம்புல மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த தேங்காய் விழுது தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க, நாலஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காய், மிளகாய், பெருஞ்சீரகம்லாம் நல்லா அரைச்சிட்டு ஃபைனலாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து அப்படியே லைட்டாக ஒன்று ரெண்டுமா வந்து பல்ஸ் மோடில் விட்டு சுற்றிட்டு நம்ம வந்து இந்த கரைச்சி வச்சுருக்க அந்த மீன் குழம்போட ஆட் பண்ணணும். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். தேங்காய், மிளகாய், பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சாச்சுங்க. இப்போ அது கூட இந்த உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டு அப்படியே பல்ஸ் மோடில் ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கணும். அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்காய் விழுதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். மிக்சியெல்லாம் நல்லா கழுவி ஊற்றிக்கிங்க. நல்லா கொஞ்சம் தண்ணியாக வந்து குழம்பு கரைச்சிப்போம். இந்த ஸ்டேஜில் வந்து புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. இனிமேல் குழம்ப தாளிச்சிடலாம். மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சாச்சு. பாத்திரம் வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். மீன் குழம்பு வந்து நல்லெண்ணெயில் தாளித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு தாளித்தா நல்லாயிருக்கும்.
வடகம் இருந்தால் தாளிச்சிக்கோங்க. நான் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சீரகமும் வெந்தயம் தான் யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வெந்தயம் சீரகம்லாம் பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன தக்காளி. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பூண்டு பல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தென் வந்து ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் தான் அப்படியே தாளித்து அதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்பு வந்து அப்படியே அதில் மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடணும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஜீரகத்தை ஆட் பண்ணியாச்சு. ஜீரகமும் பொரிஞ்சிடுச்சு. வெந்தயமும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கருவாமல் பார்த்துக்குங்க. ஸோ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நேரம் வதக்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணி வதக்குவோம். வெங்காயம், பூண்டு இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்குவோம். புளி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டு தக்காளி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிப்பேன் நான். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க புளியெல்லாம். நாங்கள் வந்து புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணோன்னு வச்சுக்கலாம், நல்லா வந்து வ தக்காளி வதங்கிடும், சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஸோ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க குழம்ப வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை அதோட சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா மூடிட்டு நல்லா கொதிக்கட்டும். மீன் குழம்பு நல்லா வந்து கொதிச்சிடுச்சிங்க. அப்படியே நல்லா வாசம் வந்துடுச்சு. ஓரளவுக்கு நல்லா வந்து சுண்டிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீனை ஆட் பண்ண வேண்டியதுதான். நான் வந்து சங்கரா மீன் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து மீனோட தலை மட்டும்தான் ஆட் பண்ணுவேன் குழம்புல. மீதிலாம் வந்து ஃப்ரை பண்ணிவிடுவேன்.
ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஓவராக கொதிக்க வச்சிங்கன்னா மீன் வந்து கரைஞ்சிடும். டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ மீன் குழம்பு நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. மீனும் வந்து நல்லா வெந்துடும். அந்த சூட்லேயே வந்து ஓரளவுக்கு வெந்துடும். ஆல்ரெடி மீ மீன் வந்து வெந்துடுச்சு. ஸோ ஃபைனலாக அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாகவும் கொஞ்சோண்டு ஆயிலில் சூடு பண்ணி கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி. நீங்கள் இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்கும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய், thanks for வாட்சிங். இல்லை லஞ்சுக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னா சங்கரா மீன் குழம்பு, இந்த சிகப்பு கீரை போட்டு தண்ணி சாறு, சங்கரா மீன் வறுவல்.